யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம trichy sadhanaவும் ரவுடி பேபி surya அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இப்போ ஒரு பெரிய சண்டை ஒன்று போய்கிட்டு இருக்கு. இவங்களும் அவங்கள பற்றி பேசுகிறாங்க, அவங்களும் இவங்கள பற்றி பேசுகிறாங்க. நான் ரெண்டு பேருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், சூர்யாவுக்கும் சாதனாவுக்கும். ஏம்மா, சோசியல் மீடியாங்கிறது வந்து ஒரு பொதுவான தளம். சமூக வலைதளத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா எத்தனையோ குழந்தைங்க உங்கள் வீடியோலாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ அக்கா தங்கச்சி மாதிரி வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எத்தனையோ பசங்க ஸ்கூல் பசங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்படி பேசினா என்ன ஆகும் தெரியுமா? அந்த பசங்க தான் கெட்டு போவாங்க, உங்கள் வாழ்க்கை சீரழிஞ்சிரும். ரெண்டாவது, ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்த பிள்ளை, அந்த பிள்ளைய வந்து பொம்பளை பிள்ளை இந்த மாதிரி யாரும் பேசவும் கூடாது. அது முதல்ல தப்பு. உங்கள் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, நீங்கள் ரெண்டு பேரும் தான் பேசிக்கிடணும். அதை விட்டுட்டு மீடியாவில் இப்படி பேசிக்கிட்டு அந்த பிள்ளைக்கு மன உளைச்சல் ஆகுமா இல்லையா? என்ன தான் நம்ம அம்மா வீடியோ போட்டாலும் நம்மளே தேவையில்லாமல் வந்து பேசுகிறாங்க வைக்காங்க அப்படின்ட்டு அது தேவையில்லாத மன வருத்தங்கள் வரும். நான் என்ன சொல்கிறேன்னா, ஏற்கனவே சமூக வலைதளத்தில் ஆபாசமாக வீடியோ வந்து ஏற்கனவே இந்த பொம்பளை பிள்ளை ஆபாசமாக ட்ரெஸ் அரை குறையாக போட்டுக்கிட்டு ஆபாசமாக கெட்ட வார்த்தை பேசிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கு. இதை வந்து இப்போ காவல்துறை கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ இன்னொன்று சொல்கிறேன், இப்போ யூடியூப்பில் என்ன பண்ண போகிறாங்க, இனிமேல் யார் ஆபாசமாக வீடியோ போடுறாங்களோ முதல்ல யூடியூப்பே நம்ம தூக்கிடுவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் பொறுமையாக அடக்கி வாசிங்க, சரியா? சண்டை போடாமல் இருங்க. ஆபாசத்தை முதல்ல ஒழிங்க. இந்த காவல்துறை அதிகாரியை இந்த ஆபாசமாக வீடியோ போடுறவங்க முதல்ல என்னென்னு கேளுங்க ஐயா. அப்போ தான் நாடு உருப்படும். சாதனா, ரவுடி பேபி surya ரெண்டு பேரும் இனிமேல் இதை பற்றி நீங்கள் பேசக்கூடாது. பேசாதான் நீங்கள் நேரில் போய் பேசிக்கோங்க. அவங்க காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க சாதனா, அது இனிமேல் கோர்ட்டும் போலீஸும் பார்த்துக்கிடுவாங்க. அதனால் இனிமேல் யார் யாரை பற்றி பேசாதீங்க. இந்த சமூக வலைதளத்தில் சின்ன குழந்தைங்க வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறீங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.